எல்லோருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு முதல் அன்பு கூப்பிட்டாப்புல அண்ணே நீங்க வரணும் அப்படின்னு நான் ஆடியோ ரிலீஸ்லாம் வர்றதில்லப்பா ரெண்டு வருஷமா என்னோட ஆடியோ ரிலீஸ்லாம் வருது பன்னெண்டு வருஷமாச்சு எதுக்கும் போனதில்லை ஃபங்க்ஷன் போறதில்லை அப்படின்னு சொன்னேன் இல்லை நீங்கள் வரணும்னாரு தம்பி நான் ஊருக்கு போகிறேன் துபாய் போயிருக்காரு துபாய் வரேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டாரு அவருக்கு தெரியும் எங்க அடிச்சா எங்க வலிக்குன்னு தெரிஞ்சிருக்கு போக அடுத்து போன் தம்பிட்டு இருந்து வந்துச்சு சம்மம் சம்ம பாண்டி அடிச்சாப்ல அப்படி சொன்னேன் தம்பி சார் வர்றேன் நாளைக்குதான்ல சொல்லிட்டாப்புல நாளைக்காதே நான் வர நான் வராமையா கண்டிப்பா வந்து உன வார்த்தை வருவேன் அப்படின்னு சொன்னேன் சோ அப்படிதான் வந்திருக்கேன் அவரு என்ன விஜயகாந்த் சார் இருந்தா உரிமையா கேட்பாரு வாங்கன்னு அவரை கேட்க விட கூடாதுன்னு நான் நினைச்சேன் அதனாலதான் அவரை வாங்கன்னு கூட கேட்க விடல அந்த டைம் ஏன்னா அதுதான் நாங்கள் வந்து விஜயகாந்த் சாருக்கு செய்த ஒரு இது அவர் எங்க மண்ணின் மைந்தர் எல்லாருக்கும் இப்போ மண்ணின் மைந்தர் எங்க ஊரு மதுரை ரைஸ் மில்லு இதெல்லாம் எனக்கு நினைவுடுறது அவரை வச்சு படம் எடுக்கணும்னா நாங்கள் நினைச்சோம் கதையெல்லாம் சொல்ல போனோம் அப்ப அப்ப அது நடைபெறல ஆனால் அவர் பையனை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒன்று வந்தது அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது குற்றப்பரம்பரை அதை வந்து ஹாட் ஸ்டாருக்கு நான் எடுக்கணும்னு போகும்போது அந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் இருந்துச்சு வையத்துறைன்ற ஒரு கேரக்டருக்கு வந்து கருப்பான ஒருத்தர் வேண்மே என்னடா கருப்பான ஊரில் என்னடா நம்ம தான் கருப்பு அடிச்சுட்டு எல்லா படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கோம் ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி மதுரை வீரன் பார்த்துருக்கேன் அப்போ கொஞ்சம் குண்டா இதாக இருந்தார் நான் ஒரு இன்ஸ்டால பார்க்கும்போது ஒல்லியாக ஹைட்டாக யார் அப்படி திருப்பி பார்த்தேன் அப்படி டாக்ல வச்சுக்க அப்படி நிற்பா இருந்தா கண்ணாடி போட்டு போது அவ்வளோ அவருடைய உள் என்ன உழைப்புனா உடல் அவ்வளோ அழகா நல்லா வந்து ஹைட்டமும் அதை வந்து அதுக்காக பண்ணல நான் கேட்டவனே தம்பி எப்படி தம்பி பண்ணீங்க நினச்சா நான் போய் இத்தனை மாசம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என் உடம்பை குறைச்சேன் அப்படின்னா பாத்தீங்களா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ஹார்ட் ஒர்க் உடனே எனக்கு தந்துச்சு இந்த கேரக்டருக்கு வர தவிர வேற யாருமே பண்ண முடியாதுன்ட்டு நான் வந்து ஃப்ரெஷ் ஷூட் எடுக்கணும்ட்டு கூப்பிட்டேன் இது ஹாட் ஸ்டார் கூட பண்ணல யாருக்குமே நம்ம முதல் எடுத்து பார்த்துக்குமா அவர் எப்படி கரெக்டா இருப்பாரான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்க தனியா நம்ம ரெண்டு பேரும் தான் வேற யாரும் கிடையாது போட்டு ஒரு போட்டோ எடுத்து பார்ப்போம் நான் வந்து எடுத்து பார்த்தேன் அவங்க சொன்ன மாதிரி அந்த கண்ணை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன் கண்ணை பார்த்தோன்னே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் கண்டிப்பா அந்த கண்ணில் அப்படியே இருந்தது அந்த கண்ணை தான் நான் போஸ்டராவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன் நடத்திட்டையும் காமிச்சேன் இப்போ மேடத்துல சொன்னேன் இவர் தான் வேணும்னு எனக்கு வந்து அறுபது நாள் என்ன டேட் கேக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கொடுங்க மேடம் அப்படின்னு அவரை மூத்தவரை வேணா அரசியலுக்கு வச்சுக்கோங்க இவரு எங்களுக்கு சினிமா கொடுங்கன்னு கேட்டேன் அவ அவங்க இது இல்லை அவ்வளோ பணிவா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன சொல்றாங்க அவங்க வந்து அவ்வளோ பணிவா ரெண்டு பேரும் அவ்வளோ இதாக இருந்தாங்க அவங்கள பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கத்துக்கணும் அந்த எப்படி ரெஸ்பெக்டா எப்படி இருக்கா இந்த கத்துக்கணும் அப்புறம் மேடம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து அந்த படத்துக்கு இது பண்ணோம் ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம் அவரை வச்சு நான் தான் நாலு நாள் ஃபர்ஸ்ட் நான்தான் படுத்தேன் ஏ அன்பு நான்தான் எடுத்தேன் நாலு நாள் வச்சு நாங்கள் எடுத்தோம் அவரை கஷ்டப்படுத்தணும் அது வேற விஷயம் அது ஒரு ட்ரைலர் ஷூட்டு ஒரு ட்ரெய்லர் ஷாட்டு ஆந்திராவில் அடுத்தோம் தலைக்கோணத்தில் இந்த ரிவரில் ஓடி வரணும் ரொம்ப கஷ்டமான அது செருப்பு போடக்கூடாது அதில் ஓடி வரணும் குதிரை விரட்டிட்டு வரணும் குதிரையோட ஓடி வரணும் குதிரையும் அவரும் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க ஷார்ட் வைக்கும்போது அந்த குதிரை வேகத்துக்கு வந்தது ஆனால் இன்னும் அதை வரலையேன்னு வருத்தப்படுறேன் ட்ரெய்லரை கொண்டு வர முடியலன்னு வருத்தமாக இருந்தது அதுக்கப்புறம் தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியில எல்லாம் போனோன்னே ஃபங்க்ஷன் எல்லாம் போனோடனே அன்பு பார்த்துட்டாப்ல இது நல்லா இருக்காதே இவரை நம்ம இது பண்ணணுமே சார் அடுத்து நான் ஏய் நான் வித போட்டு வச்சிருக்கேன்டா ஏதா எங்கிட்ட கேட்குற நான் அவர் விட மாட்டேன் அப்படின்னு நான் தரவே மாட்டேன் நான் எவ்வளவு வச்சிருக்கேன் அந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு நான் முடியாது வச்சிருக்கேன் இல்லை சார் முடிய நான் குறைச்சிக்கிறோம் சார் முடியாதுன்னு சொன்னேன் சரி நான் அங்கிட்டு பார்த்தா வர்றாரு சார் முடி நல்லா இருக்கு சார் அது நான் எடுத்து வச்சிருக்கேன் என்ன பண்ணா நான் நான் பண்ணி வச்சாலும் நீ கேட்கற அது ஆனா அது பண்ண முடியல ஆனா சந்தோஷம் பண்ணது சரி அன்பு நீ இப்பாதிக்கலாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் டேட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு தான் சொல்லணும் அவர் படம் ரிலீஸ் ஆகலை ஆனா இத்தனை பேர் இருக்கோம் பார்த்தீங்களா இதுதான் உங்களோட வெற்றி படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து எந்த நடிகருக்கு ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும் இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்ணுறாங்களே இதுதான் உங்களோட வெற்றியா பாக்குறேன் ரொம்ப டெடிக்கேட்டிவ் ஆனது ஆனா நாங்களாம் பார்த்துருக்கோம் சும்மா யாரும் சொல்லற உண்மையிலேயே இந்த டெடிக்கேஷன் அவருக்கு அவ்வளோ இருந்தது ஏன்னா விஜயகாந்த் சாரை பார்த்தா எங்களுக்குலாம் இன்ஸ்பிரேஷன் நாங்கள்லாம் அவரோட ஒர்க் பண்ணல அவரை அவளோட பயணிக்கிற எங்களுக்குலாம் இல்லை ஆனால் அவர் கேள்விப்பட்டிருக்கோம் நாங்கள் வந்து டைரக்ஷன் வரும்போது நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒன்னும் சொல்லும்போது விஜயகாந்த் சார் ஆஃபீஸ் போனா எப்ப வேணாலும் சாப்பாடு கிடைக்கும் எப்போ வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னாங்க அப்ப நான் கம்பெனில சொன்னேன் சார் ஆபீஸ்ல எப்படி இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா அது தொடருதுன்னா பாருங்க எவ்வளவு இருக்கு இதை நம்ம பண்ணனும்னு சொல்லி அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷனா அந்த இதுல இருந்தாரு அதுக்கு வந்து ரொம்ப இது சார் சொன்னாரு ஜெயகாந்த் சார் மாதிரி ஆஹ் தம்பியை ஆஹ் பத்திரிக்கையாளரும் மக்களும் அடுத்து அவரை ஏத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு சார் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சென்டிமெண்ட்டான ஆள் சார் யார் சென்டிமெண்ட் பீப்பர் சார் நாங்கள் எப்படி விஜயகாந்த் சாரை வந்து அப்படி தூக்கி வச்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டாடிச்சோ அதே மாதிரி அடுத்து சண்முகம் பண்ணினோம் கண்டிப்பாக தமிழ்நாடு மக்கள் கைவிட மாட்டாங்க சார் தூக்கி கொண்டாடுவாங்க சார் உறுதி சார் பெரிய இடத்துக்கு போறேன் இந்த மாதிரி ஒரு ஹைப்ல இந்த மாதிரி ஒரு கருப்பான ஒரு ஹீரோ கிடையாது சார் கருப்பான இல்லை சார் அந்த மாதிரி கிடையாது அவர் வந்தது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அதுதான் எடுத்துட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னால் வந்து அவரை வச்சு படம் லேட்டாகுது தாமதம் கண்டிப்பாக அந்த குற்றப்பறம்பு எடுக்கும்போது அந்த கேரக்டருக்கு அவர் தான் வருவார் அவரை தான் நான் எடுப்பேன் வேற யாருமே அது கிடையாது நாம் நாங்கள் வச்ச வேற உணர்ந்திருக்கு இத்தனை பேர் நாங்கள் அந்த அவரை அவரால் பயன்படுத்தி அதை அறுவடை பண்ணுறோம் இந்த படம் கண்டிப்பா வலைத்தலைவன் பெரிய வெற்றி அடையும் அது அன்புக்கும் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கேமராமேன் சார் அவரோட ஒரு படம் நான் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன் அவர் பண்ணுவார் அவர் ஒர்க்கியும் பார்த்துருக்கேன் ரொம்ப அற்புதமாக பண்ணுவார் இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவரை வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி இந்த படம் வெற்றி விழாவில் சந்திப்போம் நன்றி மேடம் ரொம்ப நன்றி மேடம் கையான எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அவ்வளோ அழகா அவங்கள வளர்த்திருக்காங்க அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க அது கண்டிப்பா ஜெயிப்பார் மக்களோட மனசு தான் ஜெயிப்பார் வெற்றி பெறுவாங்க நன்றி